நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை கடச்சனேந்தலில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனை தயாராக இருக்கக்கூடிய வீடு தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடு வந்து ஒரு 1200 சதுரடிக்கு மேலேயே இருக்குது. ஒரு 3.5 சென்ட்டுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. ஒரு 78 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க. கார் பார்க்கிங் எல்லா வசதியுமே இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். வீடு பார்த்திங்களா, கார் பார்க்கிங் ஏரியா நல்லா இருக்குது. அப்படியே உள்ள வந்தோடனே பாருங்கள், டோர் பாருங்கள், தேக்கில் டோர் ஒண்டர்ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்களேன், கிரானைட்டில் நேர்த்தி அழகாக இருக்குது. ஒரு 250 சதுரடி ஹாலுங்க. மேலே பால் சீலிங் சூப்பராக இருக்கா. டைனிங் ஹால் தனி. இந்த ஹால் வந்து டைனிங் ஹால் வந்து ஒரு 100, எப்படி பார்த்தாலும் ஒரு 300 சதுரடி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடமா அந்த இடம் இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு வாஷ் பேஷன் வந்துடும். டைனிங் ஹால் வர்றதுனால கிளாஸ் இருக்குது. ஆர்ச் பார்த்திங்களா, மரத்துலேயே வேலைப்பாடு மாதிரி நல்லா இருக்குது. மாடல் கிச்சன், கபோர்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் அழகாக இருக்குது. 78 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க. பார்த்தீங்களா, கபோர்டு இருக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூமு. ஒரு 180 சதுரடி குறையாமல் இருக்கும். பாருங்கள், இதுலேயும் பால் சீலிங் இருக்குது, நல்லா இருக்கா. ட்ரெஸ்ஸிங் டேபிளாம் பாருங்கள். அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம். நம்ம பாத்ரூம் வேலைகள்லாம் நிறைய வடையில் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வருது. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து ஒரு 100 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. மேலே பால் சீலிங்கெல்லாம் நல்லா இருக்குது. கபோர்டு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க. இங்கேயும் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். இன்னும் அந்த வெஸ்டர்ன் கோப்பையில் இன்னும் வைக்கல, வச்சுருவாங்க. இந்த மாதிரி வருதுங்க வீடு. சூப்பரான வீடு. மாடிக்கு போய் காமிச்சிட்றேன் வாங்க. இங்கே ஒரு ஜென்ரல் டாய்லெட் ஒன்று வந்துடுதுங்க வெளியில் கார் பார்க்கிங் ஏரியாவில்.
மாடியில் எல்லாமே கூலிங் டெயில் தான் போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளே 10 டிகிரி கம்மியாக கொடுக்கும். பாருங்கள், பெரிய மாடிங்க, மொட்டை மாடி. தண்ணி குடி தண்ணி நல்லாயிருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே லொக்கேஷன் நல்லா இருக்குது. வீடுகள் பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுதுங்க. பார்த்தீங்களா, இப்படி இருக்குது ஏரியா. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.